அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு பொறுமை எனும் ஆயுதம். சோதனை மேல் சோதனை சேர்ந்தபடி வந்தாலும், சோதனை மேல் சோதனை சேர்ந்தபடி வந்தாலும் சோர்ந்தபடி நீ இருந்தால் சொக்கட்டான் ஆடிவிடும். சோதனை மேல் சோதனை சேர்ந்தபடி வந்தாலும் சோர்ந்தபடி நீ இருந்தால் சொக்கட்டான் ஆடிவிடும். வேதனையில் நீ இருந்து வெறுத்தபடி பார்த்தாலும், வேதனையில் நீ இருந்து வெறுத்தபடி பார்த்தாலும் வாலாட்டி நின்றபடி வாழ்க்கையினை கெடுத்துவிடும். சொந்தங்களும் பந்தங்களும் சோககீதம் பாடிடுவர். சொந்தங்களும் பந்தங்களும் சோககீதம் பாடிடுவர். முந்தி வந்து கூறிடுவர் முன் யோசனை சிலவற்றை. முகம் கொடுத்து பேசிடவும் விரும்ப மாட்டார் ஒரு சிலரும். முகம் கொடுத்து பேசிடவும் விரும்ப மாட்டார் ஒரு சிலரும். அகம் மகிழ்ந்து சிரிப்போரும் அவர்களிலே சிலர் உண்டு. அத்தனையும் உள்வாங்கி அடிமனதில் போட்டுவிடு. அத்தனையும் உள்வாங்கி அடிமனதில் போட்டுவிடு. சாதிக்க துணிந்து விட்டால் பாதிப்பு வரத்தான் செய்யும். சாதிக்க துணிந்து விட்டால் பாதிப்பு வரத்தான் செய்யும் என்பதை நீ உணர்ந்து உன்னையே நீ தேற்றிக்கொள். அடுத்தவரின் ஆறுதலை அளவுடனே ஏற்றுக்கொள். மொத்தமும் களைவதற்கு வித்தகனாய் முடிவு எடு. மொத்தமும் களைவதற்கு வித்தகனாய் முடிவு எடு. பொறுமை எனும் ஆயுதத்தை புதுவிதமாய் கையாளு. வெறுமை வந்து வாட்டு முன்னே வேண்டியதை நீ யோசி. வெறுமை வந்து வாட்டு முன்னே வேண்டியதை நீ யோசி. பெருமையுடன் முடிவெடுத்து சிறிது சிறிதாய் காய் நகர்த்து. சோதனைக்கு சோதனையை சரிசமமாய் நீ கொடுத்தால், சோதனைக்கு சோதனையை சரிசமமாய் நீ கொடுத்தால் சோதனைகள் ஓடிவிடும் வேதனையுடன் அங்குமிங்கும். சாதனை புரிந்து சரித்திரம் படைத்திடலாம். சாதனை புரிந்து சரித்திரம் படைத்திடலாம். சாதித்ததை எண்ணி சந்தோடம் கொண்டிடலாம். சோதனை மேல் சோதனை சேர்ந்தபடி வந்தாலும் சோர்ந்தபடி நீ இருந்தால் சொக்கட்டான் ஆடிவிடும். வேதனையில் நீ இருந்து வெறுத்தபடி பார்த்தாலும் வாலாட்டி நின்றபடி வாழ்க்கையினை கெடுத்துவிடும்.
சொந்தங்களும் பந்தங்களும் சோக கீதம் பாடிடுவர், முந்தி வந்து கூறிடுவர் முன் யோசனை சிலவற்றை. முகம் கொடுத்து பேசிடவும் விரும்ப மாட்டார் ஒரு சிலரும், அகமகிழ்ந்து சிரிப்போரும் அவர்களிலே சிலருண்டு. அத்தனையும் உள்வாங்கி அடிமனதில் போட்டுவிடு. சாதிக்க துணிந்து விட்டால் பாதிப்பு வரத்தான் செய்யும் என்பதை நீ உணர்ந்து உன்னை நீயே தேற்றிக்கொள். அடுத்தவரின் ஆறுதலை அளவுடனே ஏற்றுக்கொள். மொத்தமும் களைவதற்கு வித்தகனாய் முடிவு எடு. பொறுமை எனும் ஆயுதத்தை புதுவிதமாய் கையாளு. வெறுமை வந்து வாட்டு முன்னே வேண்டியதை நீ யோசி. பெருமையுடன் முடிவெடுத்து சிறிது சிறிதாய் காய் நகர்த்து. சோதனைக்கு சோதனையை சரிசமமாய் நீ கொடுத்தால் சோதனைகள் ஓடிவிடும் வேதனையுடன் அங்குமிங்கும். சாதனை புரிந்து சரித்திரம் படைத்திடலாம். சாதனை புரிந்து சரித்திரம் படைத்திடலாம். சாதித்ததை எண்ணி சந்தோடம் கொண்டிடலாம். வணக்கம்.